பார்ட்டி வேற பணத்தை போட்டான், பொருளெல்லாம் வாங்கி போட்டேன். நம்ம ஆளுங்க வரேன் வரேன்ட்டு நான் ஒன்னா பொண்டாட்டியை பார்க்க போறேன், ஊருக்கு போறேன், பார்ட்டி பண்ண போறேன்னு ஓடிடுறானுங்க. இதுக்கு எல்லாரையும் தூக்கிட்டு நம்ம இந்திக்கார பசங்களே போட்டுடலாம் போல இருக்க. இது எப்போ எழுப்பி எப்போ பேமெண்ட் மீதி பேலன்ஸ் வந்து என்ன பண்றது ஒன்றும் புரியல. யாராவது 2-3 பேர் வேலைக்கு வந்தாலும் நல்லா இருக்கும். போற போக பார்த்தா என்னைய கட்ட விட்டுருவானுங்க போல இருக்குதே.
டேய் கருப்பு, நம்மளும் எங்க எங்கேயோ போய் திரியிறோம்டா, வேலை எவனும் கொடுக்க மாட்டேங்கிறான்.
சொல்றா. ஆமா, நீ அப்படியே MBA first collector ஆயிட்ட, எவனும் வேலைக்கு தர மாட்டான். நீயும் படிக்கல, நானும் படிக்கல, ரெண்டு பேருமே தண்ட சோறு. வீட்டுக்கு போனாலும் திட்டின்னு இருக்காங்க. என்ன பண்றது? என்ன ஒரு இடத்துல வேலை தேடி தான் பார்க்கணும், வேற வழி இல்லை.
எங்க அம்மா வேற சாப்பிட்டு சாப்பிட்டு எருவு மாதிரி தூங்குறேன்னு சொல்லிட்டு டெய்லி திட்டுறாங்கடா.
ஏய், உங்க அம்மா திட்டுறாங்கடா, எனக்கு வந்து ஊரே திட்டுதுடா என்ன தண்டக்கரமுன்னு.
சரி வா, சரி வா, அப்படியே போய் பார்க்கலாம், எங்கன்னா வேலை கிடைக்குதான்னு.
ஏன்டா கேக்குற? ஆ இதோ பாரா, டேய், உனக்கும் சைட் இன்ஜினியரிங் பத்தி தெரியாது. இதோ பாரு, இந்த வேலையை இங்க ஒருத்தன் நல்லா வளர்ந்தவமா இருக்கான் பாரு, அவன்கிட்ட போய் எதனா வேலையை கேட்போம்.
ஆமா.
ஏதாவது கொடுத்தானா நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரியே காட்டிப்போம். எல்லா வேலையும் தெரியும், அது தெரியும், இது தெரியும் சொல்லி வேலையை வாங்கிட்டு நல்லா சம்பாதிப்போம்டா.
ம். ஏய், எப்படி அடிக்கிறாங்க தெரியாதா?
டேய், அதெல்லாம் விட்றா, சும்மா ஜெல்லி எல்லாம் சொல்லுவானுங்க, மண்ணெல்லாம் சொல்லுவானுங்க, கல்லெல்லாம் சொல்லுவானுங்க, அவ்வளோதான். சிமெண்ட் மூட்டை அது இது எதனா பிளாக்ல வித்துருவாங்க.
டேய், சின்ன வயசுல மாடு தானே மேய்ச்சிருந்து வேலை செஞ்சது இல்லடா.
ஐயோ, நான் மட்டும் என்ன பண்ணிருந்தேன், பண்ணி மேய்ச்சிருந்தேன், எனக்கு தெரியாதா? வா. டேய் வெள்ள, ஆள் பார்க்க எங்க அப்பா மாதிரியே இருக்காருடா, நீயே கேளு.
சொல்டா. ஆ அண்ணா வணக்கண்ணா.
ஆ சொல்லுப்பா. வணக்கம்பா.
அண்ணா, இங்க எங்கன்னா பில்டிங்ல வேலை கிடைக்குமா ரெண்டு பேருக்கும்?
இன்ஜினியர் ஒருத்தர் இருப்பார், அங்கே போய் கேளு, அவர் கேளு சொல்லுவார்.
ஓ, அவரானா?
ஆ, அவர் தான், அவர் தான்.
சரி சரி, வாடா போய் கேட்போம்.
பார்த்து கால வைடா.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வணக்கம். புள்ள பிடிக்கிற மாதிரி சொல்லுப்பா.
சார், இங்க ஏதாவது வேலை கிடைக்குமா சார்?
என்னது வேலையா? ஆஹா, ஆடி மாசத்துக்கு ஆடு வந்து தானா மாட்டுது. என்னப்பா வேலை தெரியும் உங்களுக்கு?
வேலை தெரியுமாவா சார்? இவர் எவ்வளவு பெரிய இன்ஜினியர் தெரியுமா? பல சைட்டை முடிச்சிருக்காரு சார். இவர் அதை செய்வாரு, இதை செய்வாரு, அதை பண்ணுவாரு, இதை பண்ணுவாரு, நிறைய பண்ணுவாரு சார்.
ஏய், என்னடா இப்படி அள்ளி விடுறா?
ரொம்ப அப்படியும் அள்ளி விட்டாதான் வேலை கிடைக்கும், இல்லைன்னா அப்படியே கண்டினியூ பண்ணு.
சரி சரி, மெயின்டைன் பண்றேன்.
அப்படியா? ஆனா ஆளை பார்த்தா அந்த அளவுக்கு தெரியலையேப்பா. இதை செய்வேன் அதை செய்வேன்ற மொத்தத்துல உங்களுக்கு பில்டிங் கடை தெரியும்ல?
சார் என்ன சார் இப்படி கேட்டீங்க? நீங்க 6 மாசத்துல முடிக்க வேண்டிய ப்ராஜெக்டை நாங்க 3 மாசத்துல முடிச்சிருவோம் சார். அப்படி செய்வோம் வேலைய.
எங்களை நம்புங்க சார்.
அப்படியா? அந்த அளவுக்கு செய்வீங்களா? உங்களை நான் நம்புறேன். சீக்கிரமா போய் சட்டு போட்டு உங்க வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்க.
டேய், என்னடா சட்டு புட்டு வேலையை போய் ஜாயின் பண்ணுன்னு சொல்லிட்டான்.
சம்பளம் கூட பேசல, அதான் எனக்கும் ஒன்றும் புரியல.
டேய், சம்பளமா முக்கியம், நம்ம கல்லு மண் ஆட்டை படம் வந்துக்கிறோம்.
அதுவும் கரெக்டு தான். சரிங்க சார்,
ரொம்ப நாளா நம்ம வெயிட் பண்ணதுக்கு அழகா 2 பேர் கிடைச்சிருக்காங்க. இவனுங்களை வச்சு அடுத்தடுத்த சைட்டை எடுத்து நம்ம மேல போய்கிட்டே இருக்கணும்.
எங்களை வேலைக்கு சேர்த்ததுக்கு ரொம்ப நன்றி சார். இன்னும் நீங்க மேல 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 போக போறீங்க சார்.
ஓகேப்பா. ஆஹா, இந்த ஆடிக்கு வேலையை முடிச்சுட்டு அடுத்த வருஷம் நம்ம ஆடிக்காரில் தான் போறோம். ஐயோ
டேய் கருப்பா, டேய் உனக்கும் வேலை செய்ய தெரியாது, எனக்கும் வேலை செய்ய தெரியாது.
சொல்றாவல்ல, என்னடா பண்றது, எனக்கும் ஒன்னும் புரியல. டேய் சரி சரி, ஆத்து மண் ஏன்டா வெள்ளையா இல்லாம கருப்பாகுது?
டேய் எவனா சாயம் ஊத்திட்டு இருப்பான்டா வெள்ளமல்ல.
ஓ சாயமா இது?
ஆமாண்டா ஆமாண்டா.
இவ்வளோ சாயமா ஊத்திக்கிறான். சரி சரி, அங்க என்ன கல்லுல வெள்ளையாகுதே?
டேய் மழை பெஞ்சிருக்கும் நைட்டு, சாயம் போயிட்டு இருக்கோம்.
ஓ அப்படியா, சரி சரி வா, அப்படி போய் என்ன வேலையை பார்ப்போம்.
சரி வா வா. டேய் அந்த இன்ஜினியர் தான் பார்க்க போறான், வாடா புர்றா அதை பாண்டேறா அல்றா.
ஆ போதும் போதும், பாக்குறானா பாரு. பத்தியா முட்டைகோஸ் மண்டை பார்த்துனே இருக்குது பாரு.
ஏய் எப்படா மேட்ச் பண்றா, எங்க தூக்கி போட்டுதா?
ஏய் கையில தானே தூக்கின்னு போனோம், அதுக்குள்ள லாரியா எடுத்துன்னு வர முடியா?
ஏய் நீ தூக்குடா தூக்குடா, தலை மேல வைடா.
நானே தூக்கணுமா? ஏய் நீ எதுவுமே செய்ய மாட்டியா?
டேய் செய்துறாரா சத்தியமா?
நல்லா நல்லா வாய் மட்டும் வடை பண்ணி வரைக்கும் போதுடா உனக்கு.
என்ன சுறுசுறுப்பா வேலை செய்யறானுங்க. நான் போய் சாப்பிட்டு உங்களுக்கு முட்டை பிரியாணி வாங்கிட்டு வரேன்.
சார் சிக்கன் பிரியாணி லெக் பீஸ் போட்டு வாங்கினாங்க சார்.
ஏன் அட்டா மட்டன் பிரியாணி கேட்ப போகுது, முட்டை பிரியாணி வாங்கி தரதே பெரிய விஷயம்டா. ஏன்டா ஆட்டே போட வந்ததுல இந்து பண்ணிட்டு இருக்க? அது அதுன்னு பார்த்து டக்குன்னு வித்துட்டு போயிட்டே இருக்கலாம்டா.
அந்த பெரியவர் இருந்தார் அவரா?
ஏய் அவரை டீ வாங்க அமிச்சலாம்டா. அந்த கேப்ல யாராவது கிடைக்கிறாங்களா பாப்போம் வா.
வாடா வாடா வாடா.
ஏக்கா எனக்கும் வயசாகினே போகுது, எப்பதாங்க்கா கல்யாணம் பண்ணி வைப்ப?
இன்னும் எனக்கே கல்யாணம் ஆகல, உன் கல்யாணத்துக்கு போயிட்ட. இந்த வீடை முதல்ல கட்டலாம்டா.
ஏக்கா வீடு காட்டுறதெல்லாம் இப்போ முடியாத காரியங்க்கா, வேற எதனா பேசுக்கா பேசலாம்.
பேங்க்ல லோன் போட்டேன்ல, 10 லட்ச ரூபா லோன் சேங்ஷன் ஆயிடுச்சுடா. அந்த காசை வச்சு வீடை கட்ட போறேன். உன்னை வேற பொண்ணு பார்க்க அடுத்த மாசம் வரேன்னு இருக்கிறாங்க.
ஏக்கா அப்போ பொண்ணு பார்க்க உன்னதான் வராங்களா? எனக்கு நான் பொண்ணுங்கன்னு பாத்துக்கிறேன்னு நினைச்சேன்னா.
ஐயோ தப்பா சொல்லிட்டேன்டா, மாப்பிள்ளை வீடு பார்க்க வராங்கடா.
ஓ எனக்கு பொண்ணு பாத்துக்கிறியா? எனக்கு தான் கல்யாணம் பண்ணி வைக்கிறியா?
என்ன இப்படி அலையறான் கரடி மூஞ்ச. டேய் வெக்கப்பட்டது போதும், வீடு கட்டணும்ல, அதுக்கு ஜெல்லி பணம் எல்லாம் வாங்கணும். வா கடைக்கு போய் வாங்கிட்டு வரலாம் எல்லாத்தையும்.
ஆமா இல்ல, கல்யாணத்துக்கு முன்னாடி வீடு கட்டணும்ல. ஏக்கா கீழே வீடு உனக்கு, மேல வீடு எனக்கு, வாங்க போலாம்.
டேய் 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 இங்க பாருடா, ஒரு பில்டிங் கட்டி இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட கேட்கலாமா சிமெண்ட் மூட்டை ஜெல்லி மண்ணுலாம் எவ்வளவு விலைன்ட்டு?
சரிக்கா சரிக்கா வாக்கா கேட்டு பாப்போம்.
ஏன்னா ரொம்ப தூரம் போறோம் நம்ம, அங்க போயிட்டு கடையில எவ்வளவு ரேட்டு என்ன ஏது நம்மளுக்கு தெரியாது.
இங்கே விசாரிச்சுன்னு போயிட்டுனா அங்க கொஞ்சம் கம்மியா பேச்சு கூட வாங்கிக்கலாம்.
ஆமா, ஏன்னா இவங்க வாங்கின கடையில கம்மியா இருந்தா அதுக்குதான்.
ஆ சரிக்கா வாக்கா போய் கேட்போம். நோ
கருப்பா யாரோ கூப்பிடுறாங்க, யாரு பாரு.
ஆ யாரா இது? ஆளே பார்க்குது பயங்கரமா இருக்கிறாங்களே. சொல்லுமா என்ன வேணும்?
அது ஒண்ணும் இல்லைண்ணா, கொஞ்சம் இந்த கல்லு மண்ணு ரேட்லாம் எவ்வளோன்னு கேட்கலான்னு தான் வந்தோம்.
கருப்பு
சொல்றா வெல்ல. இதோ பாரு, ஏரியில வலைய விரிச்சா மீன் தான் மாட்டும்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா.
திமிங்கலமே மாட்டிக்கிச்சுடா. நல்ல ரேட்டுக்கு பேசி காசை ஆட்டையை போட்டு நம்ம கிளம்பிட வேண்டியதான்.
ஏய் அவன் இன்ஜினியர் வந்துட போறான்டா.
அதெல்லாம் பாத்துக்கலாம்டா, அது வரத்துக்குள்ள நம்ம கிளம்பிடலாம்.
சரி சரி.
சொல்லுங்க சொல்லுங்க.
அது ஒன்றும் இல்லைண்ணே, நீங்க பில்டிங் கட்டினுக்கிறீங்க, கல் மண் ஜெல்லிலாம் வாங்கியிருப்பீங்க, அனுபவம் இருக்குது, எவ்வளோ ரேட்டுன்னு தெரியும்.
எங்களுக்கு புதுசாக வரணும்னா அது உங்ககிட்ட கேட்டு விசாரிச்சுக்கின்னு போய் அங்கே வாங்கினா எங்களுக்கு கொஞ்சம் கட்டுப்படி ஆகும்.
ஓ அப்படியா? நாங்க கூட எங்க முதலாளி வெளிநாட்டுக்கு போயிட்டாரு, நிறைய லாஸ் ஆயிடுச்சு, எங்களுக்கு சம்பளமே தரல 2 மாசமா. அதனால இந்த ஜெல்லி மண்ணு கல்லு சிமெண்ட்லாம் வித்து அந்த சம்பளத்தை எடுத்துக்க சொன்னாரு.
இப்பதாங்க ஃபோன் பண்ண ஃபோன் பண்ணாரு.
ரொம்ப சந்தோஷங்க. அப்போ ஜல்லி மண்ணுலாம் எவ்வளோ ரேட்டுன்னு சொல்லுங்க. கொஞ்சம் கம்மியாக பார்த்து பேசுனீங்கன்னா நாங்களும் வாங்கிட்டு போய் கட்டிக்குவோம் வீடை.
டேய், இன்ஜினியர் வர பிரியாணி வாங்கிட்டு இன்னும் வரல. வரத்துக்குள்ள நம்ம பேசி ஆட்டையை போட்டு காசு வாங்கிட்டு போயிடுவோம். இன்ஜினியர் வர பணம் ஹைட்டுக்கு இருக்கிறான், 2 வச்சா நம்ம 2 பேரும் ஊந்துருவோம்.
நோ நானா நான் கேட்டதுக்கு பதிலே சொல்ல உங்களுக்குள்ளேயே பேசிக்கிறீங்க. ரேட்டு கொஞ்சம் பார்த்து சொன்னீங்கன்னா ஜல்லி மண்ணெலாம் வாங்கி போய் வீடு கட்டுருவோண்ணா.
ம்
முதல்ல அர்ஜென்ட் பாடுறான், வந்தவரை ரேட்டு தள்ளி விட்டுரு.
சரி சரி, அப்படியாண்ணா? சரி சரிண்ணா.
சரிங்க, நீங்க பேசுறத வச்சு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நானும் ரொம்ப தொலைவு போய் வாங்கணும்னு நினைச்சேன், இங்கேயே வாங்கிட்டோம். தம்பி அட்வான்ஸ் எதனா எடுத்து குடுறா.
தோக்கா இந்தண்ணா.
டேய் கருப்பே, இன்னும் ரேட்டே பேச அதுக்குள்ள பணத்தை நீட்டான அந்த கருவாயன்.
டேய், பணமா முக்கியம், வந்த வரைக்கும் ஆட்டையை போட்டு போயினே இருக்கலாம்டா.
சரி சரி.
அட்வான்ஸும் ஏதோ ஒண்ணு. ஆ அப்படியாங்க, கொடுங்க கொடுங்க காசு.
நான் அதில் 50,000 ரூபாய் இருக்குது, மிச்சம் காசு நம்ம பேசி முடிச்சுக்கலாம். முதல்ல பொருளை வீட்டுக்கு அமுச்சு விடுங்கண்ணா.
50,000 ரூபாய் கரெக்டா இருக்குல்ல? மிச்ச அமௌண்ட்டு அப்புறமா பேசிக்கலாம். நீங்க வண்டி அனுப்பிச்சு விடுங்க, எல்லாத்தையும் ஏத்தி அனுப்புறோம்.
வீட்டுக்கு போயிட்டு வண்டி அனுப்பிச்சு விட்றேன், எல்லாத்தையும் ஏத்தி அனுப்புங்கண்ணா. ஏ படப்பல, பரவாயில்லடா, லாபம் தான் நம்மளுக்குல.
ஆமாங்க்கா ஆமாங்க்கா
வந்த வரைக்கும் 50,000 ரூபாய் லாபம். போடு போடு.
வண்டி அமுச்சு வச்சு 1 hour ஆகுது, இன்னும் ஆளை காணோம்டா. போய் என்னன்னு பாக்கலாம் வா.
ஆமாங்க்கா
இதோ நிக்கிறான் பாரு ஒருத்தன், வந்து கேட்கலாம்.
எங்கே போயிட்டானுங்க? பிரியாணி வேணும் இருந்துச்சு, அவ்வளோ நேரம் ஆகுது. ஒருவேளை எங்கன்னா பாத்ரூம் பாத்ரூம் போயிருப்பானுங்க. காலிலேருந்து ரொம்ப வேலை செஞ்சுட்டு இருப்பானுங்கன்னு நினைக்கிறேன். டயர்டாக இருக்கும்ல. வரட்டும் வரட்டும்.
ஆமாங்க்கா. எங்கே போனான்னு தெரியல. அது ஒருத்தர் நிற்கிறாரு, போய் கேட்போம். ஏன்னா இங்க ரெண்டு பேர் இருந்தாங்களா, அவங்கள பாத்தீங்களா?
சொல்லுப்பா. அவனுங்களேம்மா நீங்கள் கேட்குறீங்க? அவனுங்களை தான் நானும் தேடி வச்சிருக்கேன். சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டு.
நீங்க யாருண்ணா?
நான் தான்ப்பா சைட் இன்ஜினியரு. ஓனர்கிட்ட சொல்லி 2 பேரும் வேலைக்கு சேர்த்துருக்கேனே, அருமையான வேலைக்காரனுங்க. அவனுங்களை வச்சு இந்த ஆடி மாசத்துக்குள்ள முடிச்சுட்டு அடுத்த வருஷம் என்னுடைய ஆடி காரில் வரப்போறேன்.
ஏக்கா இந்த ஆள்னாக்கா லூசு மாரி பேசுறாரு. அந்த ரெண்டு பேரும் ஓனர் லாஸ் ஆயிடுச்சு, ஜல்லி மண்ணெல்லாம் வித்து நீங்க சம்பளத்தை ஏத்துங்கன்னு சொன்னாங்க.
பாரு பா, உங்க ஓனர் வெளிநாட்டுக்கு போயிட்டாரு, இந்த இதுவே லாஸ் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க.
இந்த இன்ஜினியர் அசோக்கு காலை வச்சா அந்த இடம் எப்படி அப்படியே மாளிகையா மாறிடும்.
என்னது மாளிகை ஆகுமா? இந்த கல்லு மண்ணுக்கெல்லாம் 50,000 அட்வான்ஸ் கொடுத்துருக்கோம்ப்பா, எங்க வீட்டுக்கு எத்துன்னு போறோம்.
ஏமா இதெல்லாம் நாங்கள் வீடு கட்ட வாங்கி வச்சிருக்குதுமா. எங்கேயே காசை கொடுத்துட்டு வந்து யாரை கேட்டுட்டு இருக்கீங்க?
நோ, இங்கதான் வெள்ளை கருப்புன்னு ரெண்டு பேர் இருந்தாங்களா, அவங்க கூட தானே 50,000 ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்தான்.
பா வண்டி அமுச்சு விடுங்க, ஜெல்லி மண்ணெல்லாம் ஏத்தி விடுறேன்னு சொன்னானுங்க. ஆளே காணோம் இன்னும், அதனால தான் வந்தேமே இங்க.
என்னம்மா பேசுறீங்க? இந்த இடத்த பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? எல்லாம் வேலை நடந்துகிட்டு இருக்குல்ல. இந்த இடத்துல இருக்கிற பொருளை எப்படிமா உங்களுக்கு தருவாங்க?
அப்போ 50,000 ரூபாய் போச்சா?
50,000 கொடுத்தீங்களா? ஏமா அவங்க 2 பேரும் என் சைட்ல வேலை செய்யறவனுங்கம்மா. மத்தியானம் சாப்பாடு வாங்கி வந்துச்சா, முட்டை பிரியாணி கேட்டானுங்களேன்னு. இப்போ பாருங்க சாயந்தரம் ஆகி போச்சு, இப்போ வரைக்கும் ஆளை காணோமா? உங்களே ஏமாத்திட்டு இருக்கான்.
என்கிட்ட நல்ல பேர் எடுக்கிறேன்ட்டு என்னைய ஏமாத்திட்டு ஓட்டுக்கிறானுங்கம்மா. இன்னும் எதை வித்தானுங்களோ வித்தானுங்களோ தெரியலம்மா.
ஐயோ போச்சா 5000.
போச்சு போச்சுடா.
ஏக்கா பாத்தியா, நான் அப்பவே சொன்னேன் சிமெண்ட் கடையில போய் வாங்கலான்னு பார்த்தா இங்க வந்து இது மாதிரி பண்ணிட்டேக்கா, துட்டு போச்சுக்கா.
நான் என்னடா பண்றது, இங்க கம்மியா இருக்கும்னு நினைச்சேன் நானு.